இப்போ நம்ம ஜாதகத்தில் சண்டாள தோஷம், பிரம்மஹத்தி தோஷம்னு இருந்தவங்களுக்கு அது ஒத்துக்கிறாங்களோ இல்லையோ, அந்த தோஷம் இருந்ததுன்னா இருந்தது தானே. அப்போது அப்படி இருக்கிறவங்களுக்கு புத்தி எப்படி இருக்கும்னா, ஒரு நல்ல விஷயத்தை நோக்கி போகாமல் சொல்கிற பேச்சை கேட்க மாட்டாங்க, கெட்ட விஷயத்துக்கு பேசுவாங்க. நீங்கள் எவ்வளோதான் அவங்கள திருத்தணும்னு முயற்சி பண்ணாலும் அவங்க திருத்த மாட்டாங்க. அந்த தோஷம் அப்படிப்பட்ட ஒரு தோஷம் அப்படி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி தோஷத்தில் இருக்கிற நபர்கள் என்ன பண்ணலான்னா, பெருமளவில் வந்து கர்மவினையினால் அப்படி இருக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்கனாலும் அதனுடைய தாக்கத்தை நம்ம குறைக்கலாம். அது எப்படி குறைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருமஞ்சள்னு ஒன்று இருக்குது. இந்த கருமஞ்சளை கொஞ்சம் ம சாதா மஞ்சளை விட கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும் இது. இப்போ அதை உடச்சிங்கன்னா உள்ள நல்லா ஒரு கரு நீலம் கலரில் இருக்கும். என்ன, இந்த கரு நீல கலரில் இருக்கும் கரு மஞ்சளை நல்லா இந்த மஞ்சள் எல்லாம் அரைச்சி குளி குளிப்பாங்கல்ல கல், அதில் வச்சு நல்லா குழச்சி ஒரு ஜஸ்ட் நெத்தியில் திலகமாக இட்டுட்டு போகணும்.